அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய velu academy YouTube சேனலில் குரூப் 4க்கான ஃப்ரீ கிளாஸஸ் தாங்க போயிட்டுருக்கு. நீங்கள் யாராவது குரூப் 4க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த கிளாஸஸை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம், என்ன சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் அவுட் ஆஃப் புக்கிலேருந்து ஒரு டாபிக் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்ன டாபிக்னா, மொழிக்கலப்பு அல்லது பிற மொழி சொற்கள். இந்த மொழிக்கலப்பு என்ற தலைப்பை நம்ம முடிக்கும் பொழுது நடந்து முடிஞ்ச குரூப் 2ல் கேட்கப்பட்ட 3 கேள்விகளுக்குமே விடையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த புத்தகத்திலேருந்து தான் அந்த 3 கேள்வியுமே கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம மராத்தி சொற்கள் பார்த்தோம், தெலுங்கு சொற்கள் பார்த்தோம், கன்னட சொற்கள் பார்த்தோம். இந்த சொற்கள்லாம் பார்க்காதவங்க அந்த வீடியோஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோ பாருங்கள். எப்பவும் போல் எல்லா எடுத்துக்காட்டுமே அந்தந்த தலைப்பு போட்டு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உருது சொற்கள் தாங்க பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? எப்பவும் போல் இந்த பேராகிராஃபை ஒன்ஸ் ரீட் பண்ணிக்கோங்க. நவாப் புகழ் ஆட்சி காலத்திலும் நவாப் ஆங்கில ஆட்சியின் பொழுதும் நிர்வாக தொடர்பான பல உருது சொற்கள் வழக்கில் இருந்தன. நிர்வாகம் தொடர்பான பல உருது சொற்கள் வழக்கில் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றும் அவை வழக்கில் உள்ளன. இன்றைக்குமே இந்த சொற்கள்லாம் வழக்கில் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, தமிழில் 1000த்திற்கும் மேற்பட்ட உருது சொற்கள் கலந்துள்ளன அப்படின்னு எது சொல்லுது அப்படின்னு பார்த்தா தமிழ் சொற்களஞ்சியம் சொல்லுது. எப்போவுமே நம்ம முன்னாடி பார்த்த வீடியோஸ்லலாம் பார்த்தோம், எத்தனை சொற்கள் தமிழில் கலந்துருக்கு அப்படின்றத தமிழ் பேரகராதி தான் சொல்லும். ஆனால் இந்த உருது சொல்ல எது சொல்லுது அப்படின்னா தமிழ் சொற்களஞ்சியம் தாங்க சொல்லுது. 1000த்திற்கும் மேற்பட்ட உருது சொற்கள் தமிழில் கலந்துருந்துச்சு அப்படின்றத தமிழ் சொற்களஞ்சியம் நமக்கு சொல்லுது. அடுத்து இதற்கான எடுத்துக்காட்டுகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க. நசர், அடுத்து சராய், அதுக்கடுத்து கோரி, அடுத்து கெடுபிடி, அடுத்து கெழுவு அல்லது கெவு, கெழுவு அல்லது கெவு. அடுத்த வார்த்தை என்னன்னா கைதி. அடுத்த வார்த்தை கைதி. அதுக்கடுத்து சப்பரம், அடுத்து சராசரி. சராசரி நம்ம மேக்ஸ் புத்தகத்தில் அடிக்கடி பார்த்துருப்போமா? இப்போவுமே சராசரி அப்படின்னு போட்டு கொடுத்துருப்பாங்களா? ஆனால் அது என்ன சொல்லு? உருது மொழிக்கான ஒரு சொல்லு. அடுத்து செலவாணி, அதுக்கடுத்து சாட்டி, அடுத்து சாமான்.
அதுக்கடுத்து சாலேசுரம். என்னது? சாலேசுரம். அடுத்து சீனி. அதுக்கடுத்து சுக்கான். சுக்கான்ன்றதுமே நம்ம 7th புத்தகத்தில் படிச்சிருக்கோமா? சுக்கான்னா என்னது? திசை காட்டும் கருவி, அப்படி தானே படிச்சிருக்கோம். அடுத்து சேடை. அதுக்கடுத்து சீட்டு. அதுக்கடுத்த வார்த்தை தயார். இந்த சொற்கள்லாம் உருது மொழிக்கான சில எடுத்துக்காட்டு சொற்கள். ஓகேங்களா? மறக்காமல் நோட்டில் எழுதி வச்சு படித்து வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.